Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும். அதன் மூலியமாகவே அதில் கேட்லாக்ல இருக்க பொருளும் வாங்கிக்கலாம். இப்போ இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு 3 அன்னக்கரண்டி மாதிரி இருக்கக்கூடிய கரண்டி தான். மூணுமே நல்ல ஒரே மாதிரி டிசைனில் இருக்கக்கூடியது. ஒன்று ஒன்றும் கொஞ்சம் சைஸ் வந்து 3 விதமான சைஸில் இருக்கக்கூடியது. அதனால் செட்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு அரை இன்ச்சு அரை இன்ச்சு சைஸு லென்த்து வித்தியாசப்படும். மூணுமே செட்டு கரண்டி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. 3 கரண்டியும் சேர்த்து 1400 ரூபா, 1400ன்னு விலை கொடுக்குறேங்க. கரண்டியோட சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கரண்டி வந்து உங்களுக்கு ஒரு அடி இருக்கக்கூடியது. அதுலேயும் சின்ன கரண்டி அரை இன்ச்சு அரை இன்ச்சு வித்தியாசப்பட்டு சின்ன கரண்டி வந்து 11 இன்ச்சு இருக்கக்கூடியது. இது மூணையுமே அப்படியே செட்டாக தான் கொடுக்குறேன். நான் சில நேரம் இந்த மாதிரி செட்டு செட்டாக வாங்கும்போது வாங்குறவங்களுக்கும் பெனிஃபிஷியலாக இருக்கணும்னு தான் அந்த மாதிரி செட்டாக போடுறோம். அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கொட்டான் தான். இது வந்து வித்தியாசமான ஒரு கொட்டான். யூஸ்வலாக ஓலை வேலை பண்ணுறது வரும், பித்தளையில் எப்போயா தான் கிடைக்கும். அது அடியில் பேஸில் ஸ்கொயர் ஷேப்லேயும் மேலே வாய்ப்பகுதியும் நல்லா ரவுண்ட் ஷேப்லேயும் இருக்கும். வித்தியாசமானது. கலெக்ஷன் பர்பஸில் இருக்கிறவங்க வாங்கலாம். இது வந்து உங்களுக்கு 2 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 700 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 700ங்க. அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சந்தன பிளா. லேசாக தட்டினோம்னாலே அந்த வைப்ரேஷன் இருக்கும். நல்லா வெயிட்டும் ஹெவி வெயிட்டாக இருக்கும். நான் வாங்கின வாக்கில் போட்டிருக்கேன், வாஷ் பண்ணலை. வாஷ் பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு 2.5 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 900 ரூபாய், 900ன்னு விலை கொடுக்குறேங்க. சின்ன பொருட்கள் ரொம்ப கிடைக்கிறதே கிடையாது. நம்ம ஒவ்வொரு வீடியோக்கும் போடணுமேன்னு பார்த்து ரொம்ப சிரமப்பட்டு தான் பொருள் சேகரிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தா பக்கத்து பித்தளை இருக்கக்கூடிய ஒரு வெத்தலை பெட்டி. இப்போ வந்து ஜுவல் பாக்ஸ் மாதிரி பயன்படுத்துகிறாங்க. நல்ல கண்டிஷனில் உள்ளது. இது வந்து புக் ஷேப்பில் இருக்கக்கூடியது. இதுவுமே மோஸ்ட்லி கலெக்ஷன் பர்பஸில் இருக்கவங்க யூஸ் வாங்கி சேகரிக்கிறது தான். வித்தியாசமாக யூஸுக்கும் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பொருள் நம்ம தங்க நகையை அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறதுக்கு. இருந்தாலும் இதெல்லாம் கலெக்ஷனில் உள்ளது. இந்த லாக் வந்து இந்த ஒரு சைடு தள்ளணும்னா லாக் ஆகிக்கும், இன்னொரு சைடு தள்ளணும்னா ஓப்பன் ஆகும். சைஸ் வந்து 4.5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஹைட் வந்து 1.5 இன்ச்சு ஹைட்டு. இந்த வெத்தலை பெட்டி வந்து 2600 ரூபா, 2600ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பேசன், நல்ல பெரிய சைஸ் பேசன் தான். நல்லா 10 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அகலம் வந்து நல்லா 10 இன்ச்சு நல்லா அகலமாக இருக்கக்கூடிய, சப்பாத்தி மாவு பிசையிறது அந்த மாதிரி பர்பஸ்க்கு கரெக்டாக இருக்கும். 1600 ரூபாங்க, 1600ன்னு விலை கொடுக்குறேன். ஸோ ரேட்டு எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர். தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், புதுசாக வாங்குறவங்களுக்காக சொல்கிறேன். எல்லா ரேட்டுமே இன்க்ளூடிங் கொரியர் தான். அடுத்த பார்க்குறது 2 தூக்கு தான், பால் தூக்கு அப்படி மாதிரி உள்ளது. இது வித்தியாசமான பேட்டர்ன். இன்ன வரைக்கும் இந்த மாதிரி இது பார்த்ததில்ல. மூடியில் யூஸ்வலாக கும்முள் வச்ச மூடி இல்லை வேறு நார்மல் மூடி இருக்கும். இது வந்து இதுலேயே ஒரு கிண்ணம் மாதிரி இருக்கும். கிண்ணம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மூடி. நல்ல பால் தூக்கு பெருசு வந்து நல்லா 2 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய பெரிய சைஸு, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. வித்தியாசமானது. இன்ன வரைக்கும் இந்த மாதிரி போட்டதில்லை. நம்ம எப்பயாவது கிடைக்கும் போது நம்ம போடுறோம். அப்படியே கிடைக்கும் போதே பாருங்கள், இது வந்து பெருசு ஒன்று சின்னது ஒன்றுன்னு நமக்கு கிடச்சிருக்கு. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. பெருசு வந்து 7 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது.
அதுலேயே வந்து சின்ன சைஸு உங்களுக்கு வந்து பெருசு 2 லிட்டர் கிட்ட கொள்ளும். சின்ன சைஸ் ஒரு 300 ml அந்த மாதிரி தான் பிடிக்கும். ஒரு கோயிலுக்கெல்லாம் எண்ணெய் எடுத்துகிட்டு போகிறோன்னா அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமானது. அதுலேயே இருக்க மாதிரியே காது அந்த மேலே இருக்க அந்த கிண்ணமாக இருக்கிறது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. சின்ன சைஸ் ரொம்ப கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப அவைலபிளே கிடையாது. இது ரொம்ப நல்லா ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ரெண்டையுமே அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன், பெனிஃபிஷியலாக கொடுக்குறேன். உங்களுக்கு ரெண்டும் சேர்த்து 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2900 2900 ரெண்டு பீஸும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. மூடி நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடியது. சின்னது சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்கக்கூடியது சைஸு. அடுத்தா பார்க்கக்கூடியது ஒரு பால் தூக்கு தான். பித்தளையில் இருக்கக்கூடிய பால் தூக்கு. சிங்கிளாக கேட்குறாங்க, அதனால் சில நேரம் அப்பப்போ நம்ம சிங்கிள் பீஸும் போடுறோம். இது வந்து நல்லா 2 லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. சைஸ் வந்து 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, நல்ல பெரிய சைஸு. 2400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 2400 இந்த பால் தூக்கு. நல்ல கண்டிஷனில் நல்ல பளபளப்போட உள்ள ஈயம் வந்து புது வெள்ளியம்லாம் அந்த காலத்து வெள்ளியம் புதுசாகவே இருக்குது. அடியில் மெழுகோடு இருக்கக்கூடியது, புழங்காத பீஸு. அடுத்தா பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஜக்குங்க. நல்ல வாட்டர் ஜக்கு, நல்ல வித்தியாசமானது. இந்த மாதிரிலாம் ரொம்ப கிடைக்காது. இதெல்லாம் வந்து அந்த ஹேண்டில் பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும் ஒரு கலெக்ஷன் பீஸ் அப்படின்ற மாதிரி. நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடியது. ஒரு லிட்டர் கிட்ட பிடிக்கும். நம்ம டைனிங் டேபிளில் நம்ம தண்ணி வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடியது. நல்ல பாதம் வச்ச ஜக்கு. அதுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு டம்ளர் தான் இப்போதைக்கு கிடச்சிது எடுத்துகிட்டு வந்து நான் போட்டிருக்கோம். சைஸ் வந்து ஜக்கோட சைஸ் வந்து 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. டம்ளரோட சைஸ் வந்து 4 இன்ச்சு இருக்கக்கூடியது. ரெண்டையும் அப்படியே செட்டாக போட்டிருக்கேங்க. இது டம்ளரும் அழகாக பாதம் வச்சுருக்குது. நம்ம இது மாதிரிலாம் செட்டாக எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. நம்ம டம்ளர் இதெல்லாம் நம்ம வந்து ஒரே மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்து நம்ம எடுத்து தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ரெண்டு டம்ளர் வந்து 400 ரூபானும் ஜக்கு வந்து 3400 ரூபானும் ரெண்டும் சேர்த்து 3800ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு தூண்டாமணி விளக்கு அப்படின்னு சொல்லுவோம் இதை. இதில் மேலே டிசைன் வந்து மயில் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. தூண்டாமணி விளக்கில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அந்த மேலே இந்த இடத்துல சொம்பு மாதிரி இருக்கிறதுல உள்ளே திருப்பிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அதில் டைட் பண்ணிக்க வேண்டியதுதான். டைட் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆனால் வரும். இது வந்து ஒரு என்னவோ ஒரு வித்தியாசமான ஒரு மெக்கானிசமில் செஞ்சுருக்குறாங்க. இந்த இதில் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் எண்ணெய் வந்து நம்ம திரியை தூண்டாமல் அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டே இருக்குங்கிற மாதிரி. இதில் நம்ம தண்ணியை வச்சுட்டு நம்ம இப்படி கவுத்தோம்னா படபடன்னு அப்படியே எல்லா தண்ணியும் கொட்டும். அதே சமயம் இதில் நம்ம கீழே இருக்க விளக்கோட டைட் பண்ணிட்டோம்னா தண்ணியே லீக் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சொட்டாக தான் வரும். நமக்கு அது என்ன மாதிரி ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா சின்ன லீக் இருந்தால் கூட தண்ணி வந்துடும். ஆனால் இது வந்து அவ்வளோ ஒரு ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு மெக்கானிசமில் பண்ணியிருக்காங்க. அது தூண்டாமணி விளக்குன்னு சொல்லக்கூடியது. இது வந்து உங்களுக்கு 7.25 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2200 ரூபாய், 2200ன்னு விலை கொடுக்குறேங்க.
அடுத்தா பார்க்குறது வெள்ளை பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு மாட விளக்கு. மாட விளக்குல யூஸ்வலாக பித்தளையில் தான் கிடைக்கும். வெள்ளை பித்தளையில் எப்பயாவது தான் கிடைக்கும். யூஸ்வலாக கிடைச்சாலுமே இவ்வளோ பெரிய சைஸ் கிடைக்கிறது இல்லை. நல்ல ரேரான ஒரு மாட விளக்கு, நல்ல வித்தியாசமானது, நல்ல கனமாக இருக்கக்கூடியது. வெயிட்டும் நல்ல ஹெவி வெயிட்டு. இதில் எப்படி இருக்கோ அப்படியே தாங்க வரும். ஏன்னா அந்த வரும்புல சின்ன சின்ன கருப்பாக தெரியுது பார்த்தீங்களா? ஏன்னா விவரம் சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். எப்படி இருக்கோ எல்லாமே பொருட்கள் அப்படியே தான் வரும். எல்லாமே ஆன்டிக் அப்படிங்கும்போது கிடைக்கவே மாட்டேங்குதுங்கும் போது நம்ம பார்த்து எடுத்துகிட்டு வரோம். இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து 4 இன்ச்சு சைஸுக்கு 3 இன்ச்சு 2.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2300 ரூபாய், 2300ன்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல ஹெவி வெயிட்டாக உள்ளது தான். அடுத்தா பார்க்கறது பித்தளையில் உள்ள ஒரு வாளி. வாளினா இது பெரிய சைஸ் வாளி, சாம்பார் வாளியை விட பெருசு. மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் பாதம் வச்சு மேலே வாளி வரும்பெல்லாம் நல்லா மடக்கி விட்டு நல்லா கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நம்ம பாத்ரூம்லேயும் போட்டுக்கலாம். மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நல்ல பெரிய சைஸ் வாளி. ஆனால் இந்த வாளி வந்து இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி கொடுக்குறேங்க. 2 கிலோ இருக்கக்கூடியது கிலோ 1600 ரூபான்னு 3200 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். இன்க்ளூடிங் கொரியர் தான். சைஸ் வந்து 11 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு சைஸ் வாளி. அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். நமக்கு பாக்ஸ் மட்டும் கிடைக்க கிடைக்க போட்டுகிட்டே இருக்கோம். இது நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பாக்ஸ். கீழே இந்த மாதிரி பாதம் வச்சது. நல்ல ஒரு ஏதோ பொருள் வச்சு நம்ம பீரோவில் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். 2 டிவிஷனாக இருக்கக்கூடியது இது. முழுக்க அந்த காலத்தில் உள்ள ஒரு பர்மா தேக்கு. மூடியுமே அதே மாதிரி நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியதுங்க. அந்த பாக்ஸ் வந்து 1800, 1800ன்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து 8.5 இன்ச்சு, அகலம் வந்து 8.5 இன்ச்சு அகலம் முடியாது. ஹைட்டு வந்து 6 இன்ச்சு ஹைட்டு, அகலம் வந்து 8.5 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு பாக்ஸ் சைஸ் உடையது. 2 டிவிஷனாக இருக்குது. கொஞ்சமாக நான் ஏதாவது பொருள் வச்சு நம்ம பீரோவில் வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். 1800ன்னு கொடுத்துருக்கேன். அடுத்தா பார்க்குறது ரோஸ்வுட்டில் இருக்கக்கூடிய ஒரு திருகு பலகை. இது வந்து ஹெவி வெயிட்டு, நல்ல அழுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு திருகு பலகை. அந்த காலத்து பீஸு. இதெல்லாம் வந்து முழுக்க ரோஸ்வுட் மரம், நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த கண்டிஷன்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நல்ல அருமை. அதே மாதிரி அந்த குழியெல்லாம் நல்லா கையிலேயே வேலைப்பாடில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க. பிளேடும் அந்த அந்த ஆன்டிக் அப்படிங்கிற அந்த பிளேடு தெரியும் நமக்கு, அதை பார்த்தோம்னாலே தெரியும். எல்லாம் 100 வருஷங்கள் பார்க்குறதுக்கு இந்த அளவு கண்டிஷனில் இருக்குது. பட் இதெல்லாம் வந்து எப்படியும் 80-90 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ ரொம்ப பழமையானதுன்னு சொல்லலாம். ரஃபாக தான் நம்ம வருஷம் சொல்கிறோம். சைஸ் 1.5 அடி சைஸ் இருக்கக்கூடியது. அகலம் பார்த்தோம்னா அந்த திருகுற அகலமே 6 இன்ச்சுக்கிட்ட அகலம் இருக்கக்கூடியது. இது வந்து ரோஸ்வுட் திருகு பலகை வந்து 3900 ரூபா, 3900ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு மரக்கான்னு சொல்லலாம். இது வந்து பெரிய சைஸ் மரக்கா. அதாவது மரக்காலேயே இது மரக்கான்னா என்ன, அது உங்களுக்கு பெரிய சைஸு. இந்த மாதிரி படி டைப்பில் பெரிய சைஸ். அந்த இது இந்த மாதிரி நம்ம பார்த்ததே கிடையாது இந்த வரைக்கும். நல்ல கண்டிஷனில் ரெண்டு சைடும் இந்த மாதிரி வளையம் வச்சுருக்கு. மெஷரிங்க்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாத்திரம். ஆனால் அதுலேயே நார்மலாக படி வரும், அதுக்கப்புறம் மரக்கா வரும். இது அதை விட பெரிய சைஸு.
உங்களுக்கு சைஸு ஹைட்டு பார்த்தோம்னா 11 ஒரு அடி கிட்டே இருக்குது, 11 இன்ச்சு கிட்டே இருக்குது. அகலம் பார்த்தோம்னா 1.25 இன்ச்சு இருக்குது, 1.25 அடி இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. 4 கிலோ வெயிட் வருதுங்க இது. இது வெயிட் ரேட்டுக்கு விலைக்கு கொடுக்குறேன். 4 கிலோவுக்கு உங்களுக்கு 6400 ரூபான்னு ரேட்டு விலைக்கு கொடுக்குறேன். இது எப்பயாவது அந்த மாதிரி கண்டிஷனில் நமக்கு கிடைக்கும் பொருள். ரெண்டு சைடும் அழகாக காது வச்சு அந்த பித்தளை மேலேயுமே வரும்புக்கு பூன் கொடுத்து கீழே பாதமும் வச்சு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. யூஸ்வலாக இதுவெல்லாம் வந்து இப்போ பிளான்டர் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அவங்கவுங்களும் டிபெண்ட்ஸ், அவங்கவுங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.